தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தல் வரும் ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் நடைபெறவுள்ள நிலையில் திமுக ஏற்கனவே தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது. அதிமுக தரப்பில் சமீபத்தில் நடந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றிக்காக அதிமுக தொண்டர்கள் உழைக்க வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பரபரப்பான அரசியல் சூழலில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் Chennai ராயப்பேட்டை கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று நடந்தது. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள், அனைத்து மாவட்ட செயலாளர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதில் லோக்சபா தேர்தல் குறித்து பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, தேர்தல் பணிகளை அனைத்து நிர்வாகிகளையும் ஒருங்கிணைத்து மேற்கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடுகளை உடனடியாக களைந்து விடுங்கள். கூட்டணியில் உள்ள கட்சி நிர்வாகிகளுடன் சுமூகமாக செயல்படுங்கள். லோக்சபா தேர்தல் கூட்டணி முடிவு பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். வேட்பாளர்களை தேர்வு செய்து வையுங்கள். கூட்டணி முடிவானதும் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்படுவர். வெற்றி பெற வாய்ப்புள்ளவர்களின் பட்டியலை மாவட்ட செயலர்கள் வழங்கவும் பழனிசாமி உத்தரவிட்டார்.